வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஈன்ற நற்றாயினும் இனிய பெருந்தயவு ஆன்ற சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. அன்புமிக்க ஜோதிட நேயர்கள், அன்பர்கள், நண்பர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும் உரித்தாகுக. வாழ்க வளமுடன். நம்ம இந்த பதிவில் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிடத்தில் பரிகாரம் என்பது உண்மையா அப்படிங்கிறதா நம்முடைய கேள்வி. பரிகாரம் என்பது உண்மையா? கண்டிப்பாக ஒரு லாஜிக்கான கொஸ்டின் தான் இது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இதை க அறிவார்ந்த அறிவார்ந்த மனிதர்கள் கண்டிப்பாக சிந்திப்பாங்க. ஸோ விதினா என்னென்னா கண்டிப்பாக இது நடக்கணும் அப்படின்னு விதின்னு இருக்கும்போது அது எப்படி பரிகாரம் செயல்படும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கேள்வியாக இருக்குது. முதல் விதினா என்ன அப்படின்னா, செயலுக்கு விளைவு தான் விதி. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பெருமையும் பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைகள். அவரவர் செயல்கள் தான் அவருடைய பெருமைக்கும் சிறுமைக்கும் காரணமாக இருக்கிறது. ஆனால் இது ஊழ்வினை என்று ஏற்ப ஏற்ப நம்முடைய ஏழு தலைமுறை பாவங்களும் புண்ணியங்களும் நமக்கு அதுக்கு அந்த அந்த விளைவை தருவதற்கு வழிகாட்டியாகவும் இருக்குது. அப்போ நமக்கு அறிந்தோ அறியாமலோ நம்முடைய செயலின் விளைவாக துன்பமோ இன்பமோ வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இது இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு ஏற்படும் போது நம்ம ஜோதிடர் அணுகிறோம். ஒரு துன்பம் வருது, கஷ்டம் வருது அப்படின்னா உடனே ஜோதிடர்கிட்ட போகிறோம். நம்மளே ஏழரை சனி அந்த மாதிரி விஷயங்களோட நம்ம ஒரு ஐடியா பண்ணிட்டு தான் இங்கே போகிறோம். ஜோதிடர்கள் என்ன பண்ணுறாங்க, கடந்த கால வாழ்க்கை வரலாறுகளெல்லாம் சொல்கிறாங்க அவங்கக்கிட்ட. இது நடந்திருக்கும், அது நடந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏற்கனவே தெரிஞ்சது தானே, உங்களுக்கு தெரிஞ்சது தான் சொல்ல போகிறாங்க. அது ஏன் ஜோசியர் சொல்கிறாங்கன்னா, ஜோதி ஜோதிடர் சொல்கிறது உங்களுக்கு உங்களை பற்றி தெரியாத ஜோதிடர் உங்களை பற்றி சொல்கிறாருன்னா அப்போ ஜாதகம் சரியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஜோசியர் அறிவாளி என்பதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கடந்த கால விஷயங்கள் எல்லாம் சொல்கிறாரு. சரி, இது நடக்குது, நீங்கள் துன்பப்பட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு மனசில் உள்ள காயம் இருக்குது, மனைவிக்கு உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாரோ, அல்லது அதுக்கேற்ற ஒரு விப விபத்து கண்டம் நீங்கி இருக்குன்னு சொன்னாரோ, அல்லது அம்மா அப்பாவுக்கு உடல்நல குறைபாடு இருக்குது, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரோ, அப்புறம் அது சொல்லிட்டு போகிறதுக்காக ஜோதிடம் இல்லைல்ல. அப்போ அவங்க கண்டிப்பாக ஒரு பரிகாரம் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. எப்படி டாக்டர்கிட்ட போனால் உனக்கு காய்ச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறத விட ஒரு மருந்து எழுதி கொடுக்குறாருல்ல, அதே மாதிரி இந்த மருந்துங்கிறது தான் பரிகாரம், வேற ஒன்றும் இல்லை. இப்போது பரிகாரம்னா என்ன அப்படின்னா, இப்போ நே நடந்து போயிட்டுருக்கோம், யாருடைய காலையாவது மிதிச்சிடுறோம், உடனே மன்னிச்சுக்குங்க சாரின்னு சொல்கிறோம், சிவ சிவன்னு சொல்கிறோம், இதுதான் பரிகாரம். ஏன்னா அடுத்தவங்களுக்கு துன்பம் கொடுத்துட்டோம், அவ்வளோதான். பரிகாரம் என்பது அதுக்கு ஏற்ற ஒரு செயலை செய்து அதுக்கு அதை சமன்படுத்துறது தான் பரிகாரம். அந்த பரிகாரம் செயல்படுமா அப்படிங்கிற பார்க்க பார்க்குறோன்னா அப்போ விதியை சமைத்த இறைவன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். கடவுள் வந்து கருணையாளன் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அதாவது கை தாயில் சிறந்த தயாவான தத்துவனே அப்படின்னு மாணிக்கவாசகர் பேசுகிறாரு. அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்று திருமூலர் பேசுகிறாரு. இப்படி எல்லா ஞானிகளும் அன்பை விட அன்பை அதை கடவுளை தாயை விட சிறந்தவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தாயிற் சிறந்த அன்புடைய இறைவன் கண்டிப்பாக கருணை உள்ளவனாக இருப்பான். எப்படின்னா அருள் எனும் அன்பு ஈன் குலவி. இந்த கருணை எப்போ வருதுன்னா, அன்பு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு தான் கருணை இருக்கும். அன்புனா என்னென்னா, பிற உயிர்களுக்கு துன்பம் நினைக்காத அறிவு நிலைக்கு பேர் அன்பு. அப்படி துன்பப்பட்டால் உதவி செய்கின்ற அந்த அறிவு நிலைக்கு பேர் கருணை. ரெண்டுமே இறைவனுடைய சொரூபமாக இருக்குது. அதனால் இறைவன் ஏதாவது வகையில் அந்த மனிதன், துன்பப்படும் மனிதனுக்கு கண்டிப்பாக உதவி செய்வான் அப்படிங்கிறது நம்முடைய தத்துவம் சொல்லுகின்ற உண்மை. இப்போ பரிகாரம் அப்படிங்கிறது எப்படி வேலை செய்யுதுன்னா, நீங்கள் பரிகாரம்னு சொன்னோன்னே சில பேர் நினச்சாங்க இருபத்தாயிரம் ஐம்பதாயிரம் செலவழித்து யாகம் ஹோமம் இதெல்லாம் செய்கிறாங்க. அது அவருடைய நிலைப்பாடு. அதுக்கு நம்ம நம்ம பெரும்பாலுமே நம்முடைய கஸ்டமர்களுக்கெல்லாம் நம்ம விட வினா அதாவது வழிபாடுகளை தான், இறை வழிபாடுகளை தான் நம்ம பரிந்துரைக்கிறோம். அது பெரிய செலவுலாம் இருக்காது. அந்த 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 வழிபாடு அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, ராசி காரகத்துவம் கிரக காரகத்துவம் சொல்கிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மீனம் அப்படின்னா கடல் வீடு, மீனத்தில் செவ்வாய் இருந்தால் திருச்செந்தூர். பழனி அப்படி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது வந்து மலை சார்ந்த பகுதி. அதனால் பார்த்திங்கன்னா பழனி அப்படிங்கிற விஷயம் மேஷத்தில் செவ்வாய் இருந்தால் பழனி மலை. இப்போ சிம்மம் அப்படிங்கிறதும் கல் தான், அங்கே போய் சுக்கிரன் உட்காருக்கார் நாமக்கல். இப்படி அதுக்கு ஏ இப்போ சுவாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குது, உடனே லட்சுமி நரசிம்மர். இப்படி கிரகங்க கிரகங்களுடைய காரகத்துவத்தை அனுசரித்து அந்த தோஷம் தரும் கிரகம் அந்தந்த இடத்துல இருந்தால் அதுக்கேற்ற பரிகார வழி பரிகார கோயிலை அல்லது அந்த தெய்வத்தை ஜோதிடர் தெரிவுபடுகிறார் தெரிவுபடுத்துகிறார். அதுதான் சரியாக இருக்கும். குத்துமதிப்பாக கல்யாணம் ஆகலை, திருமணஞ்சேரி, ஏழரை சனி, திருநள்ளாறு அப்படிங்கிறது அங்கே தான் அதை பரிகாரம் வேலை செய்யாமல் போகுது. அப்போ ஜோதிடர் ஜோதி ஞானிகள் அந்த ரிஷிகள் தான் அந்த ஜோசியத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ அந்த ராசி கட்டத்தில் ராசி காரகத்துவம் கிரக காரகத்துவம் கலந்து பாவ காரகத்துவம் எடுத்துக்கலாம். கலந்து நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு வழிபாடை நம்ம ஏற்று ஏற்று அதை அதை செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு ரெமிடி, ஒரு தீர்வு கிடைக்கிறது. எப்படி தீர்வாக இருக்குது அப்படின்னா, ஒரு விபத்து வரணும்னு வச்சுக்கோங்க, சும்மா தலைக்கு வந்து தலைப்பாவோட போன போனது மாதிரி சிம்பிளாக வந்துட்டு போயிடுது, வந்துடுது. ஆனால் வந்தாலும் அது நின்றுது. ஒரு திருமணம் ஆகணும் அப்படின்னு வச்சுக்கோங்க, ரெண்டு திருமணம் அப்படிங்கிறது இருக்குன்னா அந்த ரெண்டு திருமணத்துக்கு என்ன செய்கிறாங்க ஜோதிடர்கள், ஒரு இந்த மாதிரி ஒரு திரு திருப்பைஞ்ஞீலி, மண்ணச்சநல்லூர் பக்கத்தில் திருப்பைஞ்ஞீலி ஒரு சிலை இருக்குது. அங்கே போய் கல்வாழைக்கு தாலி கட்டி அதை கட் பண்ணி போகிற ஒரு பரிகாரம். நீங்கள் அதை அந்த ஸ்தலத்துக்கு போய் அதை பண்ண உடனேயே முதல் திருமணம் ஆனதாக ஒரு ஐதீகம், அதை அதை மனசு நம்புது. ஸோ ரெண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பை அது கொடுத்துருது. சரியா? ஏன்னா நாலாம் இடத்துடைய தொடர்புடைய தசாபுத்திகள் கண்டிப்பாக திருமணத்தையும் குழந்தையும் தாமதப்படுத்தும் அப்படிங்கிறது தான் விதி. ஸோ அப்படி ரெண்டாம் திருமணம் அப்படிங்கிறது தரு தருவதும் அந்த நாலாம் இடம் தான். ஸோ அதனால தான் அந்த அந்த மாதிரி திருப்பைஞ்ஞீலி மண்ணச்சநல்லூர் அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் திருப்பைஞ்ஞீலிங்கிற இடத்துல இந்த கல்வாழை அதில் வந்து தாலி கட்டி கட் பண்ணி போகிற பரிகாரம் பண்ணோன்னா அது சரியாயிருது. இப்போ நான் சில இடங்களை பார்த்துருக்கேன். மகா பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் தோஷம் இருக்கும். பூர்வீகத்தில் பார்த்திங்கன்னா அவங்க முன்னோர்கள் யாராவது துர்மரணம் அடைஞ்சிருப்பாங்க, அவருடைய தாக்கம் இருக்கும். அதில் சுக்கிரனே உட்காந்துருப்பார் அல்லது ஏழாம் அதிபதி உட்காந்துருப்பார். அவங்களுக்கு திருமணம் தாமதமாகிறதுக்கு காரணம் அந்த துர்மரண அந்த ஆத்மாவுடைய சாபம் அப்படிங்கிறத உணர்ந்து அதுக்கேற்ற வழிபாடுகளை பரிந்துரைக்கும் போது கண்டிப்பாக அதுவும் நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்குது. அது மட்டும்தான் பரிகாரமா அப்படின்னா இல்லை. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இப்போ திருமணம் திருமணம் தாமதமாகுது, ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி, இதுக்கு சனி பகவான் தொடர்பட்டாலே திருமணம் ரொம்ப தாமதமாகும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு பதினொன்று தொடர்பு வரும்போது கண்டிப்பாக அந்த ஜாதகத்தில் ஒன்று ஏழு பதினொன்று தொடர்பு வரும்போது அதில் சனியும் சேர்ந்துட்டா கண்டிப்பாக ஜோ திருமணம் ரொம்ப தாமதமாக போயிடும். அப்போ அவங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உடனே கல்யாணம் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்கிறது தான் பரிகாரம். இப்போ இன்னொரு விஷயம், ஒரு ஒரு ஜோ ஒரு ஜாதகம் வந்துச்சு. அந்த ஒரு அந்த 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 பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலையில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, கண் தெரியல, கால் நடக்க முடியல. ஸோ ஒரு பிரச்சனையாக இருக்கும்போது, ஏன்னா மூளையெல்லாம் பாதிக்கப்படும் இல்லையா, அதில் பிரச்சனையாக இருக்கும்போது ஜாதகம் பார்க்குறோம். அவங்க மனைவி ஜாதகத்தில் துலாம் அப்படிங்கிறது மண்டை உடைய ராசி, துலாம் துலாம் ராசியில் ஏழாம் தேதி இருக்குது. கண்டிப்பாக கணவனுக்கு ஹெட் ஓப்பன் சர்ஜரி பண்ணக்கூடாதுங்கிற ஒரு ஒரு ரூல் இருக்குது. அப்போ பண்ண என்ன ஆகும்னா கண்டிப்பாக உயிர் விரையாகும். அப்போ நம்ம என்ன சொன்னோம்னா யதா யதார்த்தமாகவே அந்த மனைவி அந்த பையன்கிட்ட இருந்து டைவர்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் நான் சொன்ன பரிகாரம் டைவர்ஸ் பண்ணிடுங்க. ஸோ டைவர்ஸ் பண்ணிட்டா அந்த ஜாதகப்படி கணவனுக்காகாது. அப்போ கணவன் மனைவி இல்லைன்னு சொன்ன பிறகு ஆட்டோமேட்டிக்காக இந்த பையன் பொழைச்சிக்குவான். இப்போ பொழைச்சிக்கிட்டான். இப்போ வந்து அவங்களுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் நல்லபடியாக போயிட்டுருக்கு. இந்த மருந்துடைய பவர்லாம் குறைச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ஸோ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, குரு சூரியன் சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் இருக்குது. அந்த பொண்ணுக்கு வந்து அதாவது அப்பப்போ பல்ஸ் எல்லாம் குறைஞ்சி, டென்ஷனில் ப்ரெஷரில் பல்ஸ் குறைஞ்சி எப்போ வேணாலும் அந்த பொண்ணு போய் சேர்ந்துடும் அப்படிங்கிற மாதிரி டாக்டரே கைவிரிக்கிற அளவு இருந்தது. அது நம்ம மாற்றிட்டோம் சொல்ல வரல, நம்ம சொன்னது ஒன்றே ஒன்று தான், குரு சூரியன் சேர்க்கை இருக்குது, யாராவது பொது சொத்துக்கு ஆசைப்படக்கூடாது. அப்படி ஆசைப்பட்டால் கண்டிப்பாக அது பெரிய பெரிய வியாதியை கொண்டு வந்து விட்டுரும். அதே அதனால் நீங்கள் உங்கள் வீட்டில் யாராவது பொது வசூல் பண்ணி பொதுவான காரியங்கள் செய்கிறவங்க இருந்தால் அதை நிப்பாட்டிக்கிங்கன்னு சொன்னோம். ஸோ அது ச அதை நிப்பாட்டினாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்க தான் செய்யுது. ஸோ பரிகாரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த தெய்வ வழிபாடு மட்டும் இல்லை, அதுக்கேற்ற இணை செயல்கள். இன்னொரு உதாரணம் சொல்லலாம். ஒரு மிக ஒரு பெரிய செல்வந்தர், அவர் வந்து கடனில் மாட்டிட்டார், மிகப்பெரிய அவமானத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துடைய தசாபுத்தி தொடர்பு இருக்குது, கண்டிப்பாக அவமானம் பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு தெரியுது. ஸோ அவர் மிகப்பெரிய செல்வந்தர். வாச நான் சொன்ன பரிகாரம், வாசலில் அந்த ஓடுகிற அந்த சாக்கடையை தூர் தோ தோண்டி விடுங்க. அப்போது போகிறவங்க வரவங்க யாராவது ஒருத்தவங்க ஏன் இந்த வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டா ஆட்டோமேட்டிக்காக அந்த அவமானம் குறைஞ்சிரும், குறைஞ்சிருச்சு. ஸோ பரிகாரம் அப்படிங்கிறது தெய்வம் உங்களுக்கு அந்த அந்த துன்பத்திலிருந்து மீ மீட்டு எடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறது. ஜோதிடர்கள் வாயிலாக அந்த அறிவு புலப்பட்டு அவர் ஒரு விஷயத்தை சொல்லும்போது அதை அதை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக வர இருக்கின்ற துன்பம் குறைந்துவிடும் அல்லது வராமலே போயிடும். இப்போ குழந்தைய சில இடங்களை பார்த்துருப்பீங்க, குழந்தை தத்து தத்து எடுத்துக்குங்க அல்லது தத்து கொடுங்க, குழந்தை பிறந்த பிறகு தத்து கொடுத்துட்டு வாங்க, இதெல்லாம் பரிகாரங்கள் தான். ஸோ பரிகாரங்கள் எப்படின்னா அந்த ஜாதகர் ஜாதகர் எப்படி வாழணுமோ அதுக்கேற்ற மாதிரி வாழ அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி வழிபாடுகள் மூலம் வாழ்வது தான். இப்போ மகர ராசி மகர லக்னம் கண்டிப்பாக குழந்தையை தத்து கொடுக்கணும். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த தவிட்டுக்கு நேர்ந்தடி விற்பாங்க, அந்த மாதிரி பண்ணி தான் ஆகணும். ஏன் அப்படின்னா அவங்க மகரம் அப்படின்னாவே பிறந்தவுடன் தாய் தாயையோ தந்தையோ இழப்பார் அல்லது பிரிவார் அப்படிங்கிற விதி. கூட கூட பிறந்தவங்க ஒருத்தருடைய வாழ்க்கை சிறப்பு இல்லாமல் போயிடும். இப்படிலாம் இருக்குது. ஸோ இந்த இந்த துன்பத்தை தீர்ப்பதற்காக, இந்த பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக, தாயையோ தந்தையோ இழந்து விடக்கூடாது, தாய் தந்தை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த குழந்தைய கோயிலுக்கு தத்து கொடுத்து கோயிலுக்கு கொடுத்துருவாங்க. இது வந்து இதுதான் உன் குழந்தை அப்படின்னு. இது சின்ன பரிகாரம். மன மனசார அந்த குழந்தை வந்து கடவுளுடைய குழந்தையாக கொடுத்துற போது ஆட்டோமேட்டிக்காக அந்த குழந்தைக்கு அந்த ஜாதகத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் மாறுது அப்படிங்கிறத நம்ம கண் கூட நிறைய பார்த்துருக்கோம். அதனால் ஜோதிடர்கள் அறிவாளிகள் அந்த ராசிக்காரகத்துவம் கிரகத்துவ கிரகக்காரகத்துவம் கலந்து எடுக்கின்ற அந்த இறை வழிபாடும் செயல்பாடுகளும் கண்டிப்பாக மாற்றும். இப்போ இயல்பாக என்ன பண்ணுறாங்கன்னா, பொதுவாக பரிகாரம் அப்படின்னாவே பிற உயிர்களுக்கு நாம் செய்கின்ற அந்த உதவிகள் தான் பரிகாரம். வழிபாடு என்பது நமக்கு வர வேண்டிய துன்பத்தை காப்பாற்றும். முழுமையாக நீக்கி கொடுப்பது பிற உயிர்களுக்கு அந்த ஆத்மா சந்தோஷமாக வாழ்த்துற மாதிரி ஏதாவது உதவி பண்ணணும் அப்படிங்கிறது. அதனால் பெரும்பாலும் இப்போ அன்னதானம் போடுறாங்க. அன்னதானம் கண்டிப்பாக யாரோ சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக மனசார வாழ்த்து தான் செய்கிறாங்க. அது ஆனால் பர்டிகுலராக குறிப்பாக இப்போ உதாரணமாக சனி கேது சேர்க்கை இருக்குது. நேற்று ஒரு நண்பருக்கு பார்க்குறேன், சனி கேது சேர்க்கை. நான் அவங்களுக்கு சொல்கிறது என்ன, கேதுனா இடியப்பம், சனினா காக்கா. காக்காய்க்கு இடியப்பம் வைங்க. அவர் மிகப்பெரிய ஆள், அவருக்கு அது ஈஸி. அவர் சார் டெய்லி நான் சாப்பாடு கொடுத்துட்ருக்கேன், சாப்பாடு கொடுங்க, அது புண்ணியம். புண்ணியம் வேறு கணக்கில் சேரும், அது சேர்ந்துக்கிட்டு உனக்கு நன்மை தந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த காக்காய்க்கு இடியப்பை இடியப்பத்தை வைக்கிறது அல்லது க கால் நடக்க முடியாதவர்களுக்கு, கால் நடக்க முடியாத ஊனமான பிச்சைக்காரர் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு இடியப்பம் தானம் பண்ணுறது, இதன் மூலம் கண்டிப்பாக நன்மை நடக்கும். இப்போ இந்த வாழ்வியல் பரிகாரங்களையும் சேர்த்துட்டே வந்தால் கண்டிப்பாக வாழ்க்கை வளம் பெற தான் செய்யும். நினைத்த காரியங்களில் ஏதாவது தடை தாமதம் இருந்தாலும் கண்டிப்பாக காலத்தால் அது நடந்துடும் அப்படிங்கிறதான். ஸோ எப்போவுமே இறை அதாவது ஜோதிடர்கள் சொல்கின்ற இறை வழிபாடு ப்ளஸ் அடுத்தவங்களுக்கு செய்கின்ற உதவிகள் ரெண்டுமே சேர்ந்து கண்டிப்பாக நம்முடைய நமக்கு வர இருக்கின்ற துன்பத்தை காப்பாற்றி வாழ்க்கையில் வளத்தை தரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆக பரிகாரம் என்பது இறைவனுடைய அனுகிரகத்தால் சொல்லப்படுவது. அதை மிகச்சரியாக தேர்ந்தெடுத்து சொல்லுகின்ற ஜோதிடர்கள் நிறைய வெற்றிகளை பெற்றிருக்கிறார்கள். அதனால் அப்படிப்பட்ட வழிபாடுகள் கண்டிப்பாக நம்ம வெற்றி தரும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் போகும்போது மனம் மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம் சொல்கிறோம். மனம் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது கண்டிப்பாக நம்பி அதை செய்யும்போது அந்த மனமானது, அந்த ம மன அலை, அது அந்த மனத்தினுடைய வலிமையானது மிக வேகமாக வேலை செய்து பிரபஞ்சத்திலிருந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற நிகழ்ச்சியாகவோ எதிர்பார்க்கின்ற பொருளாகவோ கண்டிப்பாக உங்களை வந்து அடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் பரிகாரம் என்பது உண்மை, இறை வழிபாடு என்பது உண்மை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.